உங்களை அழைக்கின்றேன். பாபோகம் பாப கண்மோகம் பாபாத்மா பாப சம்பவா திராஹிமாம் புண்டரீகாக்ஷா யக்ஞேஸ்வரோ ஹரிஹரே. இதுல இந்த யக்ஞேஸ்வரன் என்பதை குறித்து அவர்கள் அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. யார் அந்த யக்ஞேஸ்வரன்? யக்ஞம் என்பதற்கு பலி என்பது பொருள். பலி ஆன அந்த கடவுளை நோக்கி இந்த மந்திரம் சொல்லப்படுவதாக இது அமைந்திருக்கின்றது. யக்ஞேஸ்வரன் என்று சொல்லுவது இந்த உலகத்திலே இருக்கிற இந்த மக்களினுடைய பாவத்திற்காக தன்னை பலியாக்கியவர் என்பது அதனுடைய கருத்து. இதை உண்மையிலேயே பிராமணர்கள் அறிந்திருக்கிறார்களா, அறிந்து இதை சொல்லுகிறார்களா என்பது